Updated version two point oh. <clears throat> Have a great Sunday to all my friends and besties. God bless you all. <clears throat> Hey ஆத்தா தோரமா வாரியா, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா. அடியே ஆத்தா ஆத்தோரமா வாரியா, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா. அடக்கம் பக்கம் யாரும் இல்ல, அள்ளிக்கலாம் வா புள்ள. ஏ ஆத்தா ஆத்தோரமா வாரியா, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா. ஆவாரம்பூவாக அல்லாம துள்ளாம அணக்க துடிச்சிருக்க, அச்சாரம் போட்டாச்சு அஞ்சாறு நாளாச்சு தவிச்சு தனிச்சிருக்க. தவிச்ச மனசுக்கு தண்ணி தர வேண்டாமா, தழும்பு நனப்புக்கு அள்ளிக்கிற நீவாமா. மாறில குளிருது சேத்தன அணைச்சா திருமடி குளிரும் கட்டி புடிச்சிக்க. ஏய் ஆத்தா தோரமா வாரியா, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா. அடியே ஆத்தா ஆத்தோரமா வாரியா, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா. அட அக்கம் பக்கம் யாரும் இல்ல, அள்ளிக்கலாம் வா புள்ள. ஏ ஆத்தா ஆத்தோரமா வாரியா. நான் போற முன்னால நீ வாடி பின்னால நாய்க்கர் தோட்டத்துக்கு, பேசாத கண்ணால என்னாடி அம்மால வாடுற வாட்டத்துக்கு. சிரிச்ச சிரிப்புல சில்லறையும் சதறுது, செவந்த முகம் கண்டு என் மனசு பதறுது. பவழ வாயில தெரிகிற அழக பார்த்ததுமே மனசும் பட்டு துடிக்குது. ஏய் ஆத்தா ஆத்தோரமா வாரியா, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா. அடியே ஆத்தா ஆத்தோரமா வாரியா, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா. அட அக்கம் பக்கம் யாரும் இல்ல, அள்ளிக்கலாம் வா புள்ள. ஏ ஆத்தா ஆத்தோரமா வாரியா, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா.